வேதத்துல வாசிக்கிற யோசேப்பை அவனுடைய சகோதரர்கள் கொல்ல வேண்டும் என்று எத்தனையோ முயற்சி எடுத்தார்கள். அவனை தூக்கி குழிக்குள்ள போட்டார்கள். அடுத்து எகிப்தியருக்கு விற்று போட்டார்கள். ஆனாலும் அவன் சாகவில்லை. ஏனெனில் அவன் மேல் ஒரு தரிசனம் இருந்தது. அவனுடைய நெற்கதிர் நிமிர்ந்து நிற்கிற ஒரு தரிசனம் அவன் மேலே இருந்தது. தரிசனம் அவன் மேலே இருந்தது. அதே போல தாவீதுக்கு அந்த தரிசனம் இருந்தது. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்க மேல ஒரு சொப்பனம் இருக்குதுன்னா, தரிசனம் இருக்குதுன்னா, நிச்சயம் ஆண்டவர் உங்களை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கவே மாட்டாரே. அதனால நீங்க கேட்கணும், நீங்க சொல்லணும், ஆண்டவரே நான் இந்த ஊழியத்தை செய்ய விரும்புறேன். ஒருவேளை நீங்கள் விசுவாசியா இருக்கலாம், உங்க மேல ஒரு தேவனுக்கு ஒரு தேவ திட்டம் இருக்கிறது. உங்களை குறித்து புஸ்தகத்துல ஒரு திட்டம் இருக்கிறது. உங்களை கொண்டு ஏராளமான ஆத்துமாக்களை தேவன் ஆதாயம் பண்ண போகிறார். உங்களை கொண்டு தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதலை கொடுக்க போறார். உங்களை கொண்டு உங்கள் பட்டணங்களை, உங்கள் வீதிகளை, உங்கள் குடும்பங்களை, உங்க உறவுகளை, ஒருவேளை உங்களுடைய இனத்தவர்களை ரட்சிப்பதற்காக ஆண்டவர் உங்களுக்கு ஜீவனை கொடுத்து வச்சிருக்கலாமா? அதனால நீங்க என்ன செய்யணும்னா, நீங்க ஜெபிக்கணும். நீங்க ஜெபி.